அதனால் my dear my dear virtual warriors, இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும். இதில் ரொம்ப உறுதியாக இருங்க. அதையும் மீறி உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கும் ஆன்லைன். தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு, பழகுனவங்களுக்கு, பழகாதவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க.
தெரியுமா? வாரியர்ஸ் அவங்க இல்லாம சத்தியமா அந்த கட்சியே கிடையாது.
வாரியர்ஸ்
புரியுதுங்களா? அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிஸ்டம் இருக்குல்ல, அந்த சிஸ்டமும் பயப்படுதுனாக்கா அந்த டிவிகே வாரியர்ஸை பார்த்து ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா பசங்க செய்யக்கூடிய இந்த வேலை இருக்கு பார்த்தீங்களா? அப்பா, நான் கேள்விப்பட்டதை சொல்றேன். விஜய் அவர்கள் உண்மையிலுமே இந்த வாரியர்ஸை குறித்து ரொம்ப சந்தோஷப்பட்டார், ரொம்ப நெகிழ்ந்தார்னு சொன்னார். என் உறவுகளை போல இவர்கள் நின்று அந்த உண்மைகளை எடுத்து போடக்கூடிய இந்த நபர்களை நான் உச்சி மிகுந்து பாராட்டுகிறேன்னு சொல்லி அவர் ரொம்ப சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காரு, ஆசுவாசப்பட்டிருக்காரு. பொழுது உண்மையாலுமே சொல்றேன், இந்த வாரியர்ஸ்க்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா நீங்க இல்லைன்னு வச்சுங்களேன், இது சாத்தியப்பட்டிருக்காது. ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய தகவலை உளவுத்துறை கூட எடுத்ததான்றது எங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிய பக்கபலமா டிவி கேக்கு இருக்குது. குறிப்பா ஏத்துனதே அவங்க தான். அந்த பசங்களை நானும் விட்டு கொடுக்க மாட்டேன், தளபதி விட்டு கொடுக்க மாட்டேன்.